டெல்லியில் நடைபெற்ற உலகக்கோப்பை kho kho போட்டியில் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றிய இந்திய ஆடவர் அணியில் இடம் பிடித்த ஒரே தமிழக வீரர் subramani சென்னைக்கு திரும்பினார். அவருக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்ட நிலையில் சுப்பிரமணியுடன் நமது செய்தியாளர் முத்துக்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
டெல்லியில் நடைபெற்ற உலகக்கோப்பை kho kho போட்டியில் இந்திய ஆடவர் அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியிருக்கிறது. அதே நேரத்தில் 15 பேர் கொண்ட அணியில ஒரே தமிழக வீரர் இடம் பிடித்து தற்பொழுது தாயகம் திரும்பியிருக்கிறார். தமிழகத்தைச் சேர்ந்த subramani அவர் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். subramani, முதற்கண் உங்களுக்கு வாழ்த்துக்கள். முதன் முதலா kho kho உலகக்கோப்பை நடந்துச்சு. அதுல நம்ம இந்தியா வேர்ல்ட் கப் வின் பண்ணிருக்கு. அதுல ஒரே தமிழக வீரராக இடம் பெற்றிருக்கீங்க. இந்த வெற்றி எப்படி பாக்குறீங்க? ஒரே வீரராக இடம் பெற்றது எப்படி பாக்குறீங்க?
எப்படி சொல்லலாம், எல்லாமே வந்து ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. வேர்ல்டு கப் முக்கியமாக இந்தியா டீமில் வந்து இடம் பெற்றது வந்து ரொம்ப ப்ரௌடாகவே இருக்குது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. அண்ட் அதே சமயம் கொஞ்சம் எமோஷ்னலாகவும் இருக்குது.
ஓகே, அதே நேரத்தில் நம்மளை எதிர்த்து விளையாடக்கூடிய அணிகள்லாம் சமபலம் வாய்ந்த அணி. ஒரு பக்கம் உமன்ஸும் சாம்பியன், ஒரு பக்கம் மென்ஸும் சாம்பியன். அதே நேரத்தில் நேபாள் தான் நம்ம கூட விளையாண்ட ரெண்டுமே ஃபைனல் நம்ம நேபாள் தான் விளையாண்டாங்க. மற்ற அணி கூட விளையாடும் போது எந்த அளவுக்கு டஃப்பாக இருந்துச்சு?
மோஸ்ட்டாக சவுத் ஆஃப்ரிக்கா கூட விளையாடும் போது டஃப்பாகவே இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக இருந்தாங்க, என்டூரன்ஸில் இருந்துச்சு. மித்த டீமை கம்பேர் பண்ணும்போது சவுத் ஆஃப்ரிக்கா, நேபாள் அவங்க வந்து நல்லாவே விளாண்டாங்க அவங்க.
ஒரு வேர்ல்டு கப் விளையாடுறோம், முதன் முதலாக ஒரு வேர்ல்டு கப் நடக்குது அப்படின்னு இருக்கும்போது ஒரு சர்வதேச போட்டியை தவிர்த்து ஒரு வேர்ல்டு கப் மேட்ச் நடக்குது. எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த தருணம்? ஒரு பதட்டம் இருந்துச்சா, இல்லை கேஷுவலாக விளையாண்டீங்களா? அதே நேரத்தில் மற்ற அணிகள்கிட்ட விளையாடும் போது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டீங்க? இந்தியாவில் நடந்த வேர்ல்டு கப்பு எந்த அளவுக்கு சாதகமாக இருந்துச்சு?
சார், இந்தியாவில் நடந்தது கண்டிப்பாக வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா இந்தியாவில் நடக்குது அப்படிங்கும்போது ரொம்பவே நம்பிக்கை இருந்துச்சு. அண்ட் ஆடியன்ஸ் சப்போர்ட் அண்ட் எல்லாருமே செக்ரட்டரி எல்லாருமே நல்லா வந்து நல்ல சப்போர்ட்டு. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு அவ்வளோ பெரிய ப்ரெஷர் எதுவும் தெரில. ஸோ நாங்கள் நார்மலாக வந்து எங்களோட கேம் விளாண்டோம். அதுவே வந்து எங்களோட ஈஸியாக வந்து வின் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்துச்சு சார்.
ஓகே, kho kho போட்டியை பொறுத்த வரைக்குமே நம்ம தமிழ்நாட்டில் பெருசாக ஒரு டெவலப் இல்லாத இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா ஸ்கூல் லெவலில் பசங்க விளையாடுறாங்க. அடுத்தடுத்த ஸ்டேஜ் ஒரு காலேஜுக்கு போகும்போதோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்டேட்டில் ஒரு மேட்ச் விளையாடும் போதெல்லாம் பெருசாக இல்லாத இருக்கு. இப்போ 100ல் ஒரு 20% தான் இருக்கிற மாதிரி நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ உங்களுடைய அந்த வெற்றி வந்து இன்னும் தமிழ்நாட்டில் கொக்கோவை வளர வைக்கிறதுக்கான எந்த மாதிரியான உதவியாக இருக்கும்? நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
சார், கண்டிப்பாக இது வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அவங்களும் வந்து இதுக்கப்புறம் ட்ரை பண்ணுவாங்க, நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுவாங்க. இந்த வேர்ல்டு கப் தான் விளாடணும்னு இல்லை, இதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் விளாட கூட அவங்க எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. கொக்கோக்கு இப்போ வந்து நல்லாவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
நிச்சயமாக kho kho போட்டியை பொறுத்த வரைக்குமே முதல் முறையாக வேர்ல்ட் கப் வந்து இந்தியாவில் நடந்திருக்கு. இந்தியாவில் நடைபெற்ற அந்த வேர்ல்ட் கப் போட்டியில் இந்தியா சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த சாம்பியன் பட்டம் என்பது எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் kho kho போட்டி வளர்வதற்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். அதே நேரத்தில் சுப்பிரமணியும் ஒரு ரோல் மாடலாக இருப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் டேனியலுடன் செய்தியாளர் முத்துக்குமார்.